ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடம் பார்த்திங்கன்னா நம்ம தாதகாப்பட்டி பில்லு கடைக்கிட்ட தாங்க. பில்லு கடை பக்கத்தில் குமரன் நகர். குமரன் நகருக்கு முன்னாடியே தாங்க இந்த இடம். வடக்கு பார்த்த மாதிரி பாருங்கள். ரோடு பேஸு ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா நமக்கு இருபது, நீளம் வந்து ஐம்பத்தி ஏழு, இருபதுக்கு ஐம்பத்தி ஏழு. இதோட விலை பார்த்திங்கன்னா ஒரு சதுரடி ஆறாயிரத்தி ஐநூறுரூபா. ஸ்டேட் பேங்க்கு பேக் சைடு வந்துடும் இந்த இடம். ஒரு அருமையான இடங்க, வடக்கு பார்த்த மாதிரி. மிஸ் பண்ணிடாதீங்க, தேவைப்படுறவங்க கூப்பிடுங்க. பாருங்க, உங்களுக்கு மூணு பக்கத் மூணு பக்கத்துலேயும் ரோடு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்க்ரீன் தெரியிற நம்பருக்கு கூப்பிடுங்க. Thank you.